ஆஹ் சைவத்துக்கு வந்து அசைவத்துக்கு இந்த பரிகாரம் வச்சிக்கங்க சைவத்துக்கு தேவையானது என்னன்னா சொல்றேன் சை என்னங்கம்மா அம்மா அம்மாவாசையிலே வச்சுக்காதீங்க அம்மாவாசைங்கிறது ஒரு பொதுவா சொல்றது தான் நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எடுத்தாலும் நீங்க கால பைரவருக்கு வச்சு பாருங்க ஏன் கால பைரவ கால பைரவருக்கு வைக்க சொல்றேன்னு நீங்க யாராவது சொல்லுங்க பாப்போம்

அப்போ இந்த கால பைரவர் கட்ட ஒரு ரகசியம் உண்டு அது என்ன ரகசியம் கேட்டீங்கன்னா நாம இந்த கோயிலுக்கு எத்தனை முறை நீங்க வந்துட்டு போறீங்களோ அதுவும் நீங்க இந்த நாட்டுல என்னென்னலாம் செஞ்சுட்டு நல்லது கட்டாது அது எல்லாமே ஏட்டுல காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கால பைரவர் தான் கால பைரவர் எந்தெந்த திசா புத்தியில உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லி இறைவன் எழுதுன ஏட்டு மாதிரி கால பைரவர் தான் எழுதி வைப்பாரா அதனாலதான் காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் கால பைரவர் கால பைரவருக்கு நீங்க சாப்பாடு கொடுத்தால் பாவங்கள் செய்யறதுக்கு நீ கூட புண்ணியம் சொல்லி எனக்கு நீ சாப்பாடு கொடுத்தியே உன்னோட ஏட்டை எடு உன்ற ஜாதகத்தை கொண்டா இப்ப உனக்கு என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்து இப்பவே உனக்கு மாத்தி விடுறேன்னு சொல்லி காலத்தை மாத்தி கோலத்தை கால பைரவர் எப்படி அய்யா இன்னைக்கு கூப்டாங்க அவங்க கோழி வந்து கொடுக்கறன்னு சொல்லிட்டு அது போய் கொடுக்கும்போது நாய் வந்து போயிடுச்சு அதனால படிக்க முடியல அப்படிங்கறாங்க சரிங்க வந்து விட்டுருங்க வாங்கி புதுசா அது வெச்சிருங்க அங்க காலை பயருக்கு கிட்ட வந்து இதை விட ஒரு பெரிய புண்ணியம் எதுவுமே இல்லைங்கம்மா அதனால அந்த காலத்தில் சாப்பாடு கிராமங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா கறியும் ஜோறு உட்காந்து சாப்பிடுவாங்களாம் இது நாய் எதுக்காக பார்த்துக்கிட்டே இருக்குமா பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல அது சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு அந்த எலும்பாவது கொண்டு வந்து போடுவாங்க அதை வந்து சாப்பிடலாம்னு சொல்லி போட்டு அது வீட்டு வாசலையே உட்காந்து தெருநாய்கள்லாம் வந்து உட்காந்து அந்த வாசத்துக்கு வந்து உட்காரமா நம்ம தெரியாமல் என்ன பண்ணி போடுவோம் அந்த எலும்பெல்லாம் கடிச்சிட்டு அந்த வட்டல்ல அப்படியே கொண்டு போய் கொடுத்தா கூட அந்த ருசியெல்லாம் இருக்கும் அதை எடுத்து அந்த கொஞ்ச இந்த நாய் கடிக்கும் நம்ம என்ன பண்ணி கீழே வச்ச எலும்பு எடுத்து வட்டலை போட்டு ஒரு சொப்பு தண்ணி கொடுத்து கழுவி அது எப்படி அது போகுதுன்னு எலும்பு அப்படி தூக்கி வீசுவோம் அப்ப அது என்ன நினைக்கும்னா நீ தின்னதுக்கு அப்புறம் தானே எனக்கு கொடுத்த அதையும் தண்ணி ஊத்தி அலசி போட்டேன்னா அது யாரு திங்கிறது அது என்ன பிரயோஜனம் அது நீ அப்படியே கொடுத்துருந்தாவது உனக்கு நான் தின்னு உன்னை நினைச்சுன்னு அது நினைக்குமா எப்படி எல்லா மிருகங்களும் நம்மளை நினைச்சிட்டு இருக்குங்க நாம் எப்படி நம்ம என்னென்ன தவறுகள் செய்யற எதது நல்லது பண்றங்க எல்லா பிராணிகளுக்கும் நம்மளை நோட் பண்றதுக்கு புக்திகள் பக்திகள் அவங்களுக்கு தெரியும் அதனாலதான் சரி அப்படி ஒரு எச்சசோற நம்ம நாய்க்கு வைக்க வேண்டாம்னு ஒரு அச்சம் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைக்கு நீங்க வந்து வீட்லேயே செஞ்சு சாப்பிடினாலும் அறுபது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ ஏதோ ஒரு பிரியாணி ஒரு சிக்கனோட சேர்ந்து ஏதோ ஒரு தெருநாய்க்கு போகும்போது வச்சுட்டு வாங்க அது சாப்பிட்டுருச்சுனாலே உங்க கர்மம் குறைய ஆரம்பிச்சிருச்சு என்று நீங்க உங்க ஜாதக தலையெழுத்து மாத்தணுமா உங்களுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா உங்க ஜாதகத்தினுடைய தலையெழுத்தே மாறும் அதை விட ஒரு சீக்கிரட்டான ஒரு பரிகாரம் அதி ஆதி ஆதிகால பரிகாரம் சொல்றேன் தினம் ஆஹ் தினமுமே டெய்லி நாய் இறக்குறது உண்டு தினமே நாய் அடிச்சு சாகிறது உண்டு நீங்க அஷ்டமி அன்னைக்கு தேய்வர அஷ்டமி அன்னைக்கு ஒரு கால பயிர் வரை எடுத்துட்டு போய் அதை குடி தோண்டி அதுக்கு மஞ்சள் சந்தன குங்குமெல்லாம் வச்சு கால பைரவரே நீங்க நல்ல ஆத்மா சாந்தியாய் எங்களை வாழ்த்துற சொல்லி ஒரே ஒரு நாயை மட்டும் அஷ்டமி அன்றைக்கு எடுத்துட்டு போய் ஒரு சாக்களை கட்டி எடுத்துட்டு போய் அந்த நாயை அடக்கம் பண்ணி அதுக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் மேலே தொழிச்சு ஒரு பூ போட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு விளக்கு வச்சிட்டு வாங்க அந்த மாசத்துலயே உங்க ஜாதகம் தலையெழுத்து மாற்றமாகும் இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா புண்ணியம் எத்தனை இடத்துல இருக்குதுன்னு பாருங்க அதனாலதான் நாம சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு இந்த புண்ணியத்தினுடைய கணக்குகள்லாம் எல்லாம் முன்னோர்கள் கடவுள் செய்ய வேண்டிய வேலையை நாம எடுத்து செஞ்சா கடவுளும் நம்மளும் நிகரானங்களா அதனாலதான் கடவுள் கொடுக்கறது என்ன தெரியுமா மூணு நேரம் சாப்பாடு அன்னதானம் அதனால நீங்க அதை கொடுங்க உங்க வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வந்துரும் அப்ப இதெல்லாம் வந்து நீங்க செய்ய வேண்டியது கடவுள் செய்ய வேண்டிய சேவையெல்லாம் நீங்க எடுத்து பண்ணுங்க நீங்க எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க வாழ்க்கையில நீங்க எல்லாமே இனிமேல் இந்த ஆதிகால பரிகாரத்தை கெட்டியா புடிச்சுக்கங்க இந்த விஷயங்கள் எல்லாம் ஆதி முன்னோர்கள் சொல்லி சொல்றதுக்கோ ஒரு ரெக்கார்டோ வாழ்ந்ததுக்கு ஆதாரமோ எதுவுமே ஏதாவது இப்படி நம்ம யோசிச்சு ஆதி காலத்துல வாழ்ந்ததை மனசுக்குள்ள தெரிஞ்சு வச்சதுனால இன்னைக்கு அது ஒரு வகுப்பாய் எடுத்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் புதுமைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படித்தானே ஆஹ் நம்மளும் இந்த காலகட்டங்கள்ல ஆதி கால பரிகாரம்னு எத்தனையோ ஜோதிடர்கள் உருவானாங்க எத்தனையோ மகான்கள் எல்லாம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஜோதிடம் பார்த்தாங்க எல்லாரும் கிரகத்த திசா புத்திகள் எல்லாம் கணிச்சு கணிச்சு ஜாதகம் பார்த்துட்டு அவங்க காலம் முடிஞ்சு போனாங்க இப்படி ஒரு பரிகாரத்தவே ஆதிகாலத்தில் வாழ்ந்த பரிகாரங்கள் தான் வந்து உலகத்துல பொதுவான ஒரு நல்ல விஷயமா இருக்குதுன்னு இந்த ஜென்ரேஷன்லேயாவது இந்த பொக்கு இந்த பொக்கு இந்த பொக்கிசமும் இந்த ஆதிகால பரிகாரங்கள் பிராண்ட் கிடைச்சதே இன்னைக்கு எல்லா மக்களுமே யூடியூப் சேனலில் பார்த்து அவங்கவுங்க தெரிஞ்ச பரிகாரத்துக்களை செய்து அவங்க அதிகாரமா வாழ்றத நாமளே நேரில் பாக்கிறோம் ஜாதகம் பார்க்க வராமையே சில பரிகாரங்கள் நம்ம யூடியூப்ல சொல்றத பார்த்து அவங்களுக்கு அதுவே போதுமானதுன்னு சொல்லி பார்த்து கூட பலன் அடைகிறாங்க அவங்க நன்றி சொல்றது கூட நம்மளால போன் எடுத்து அட்டன் பண்ண முடியல ஆனா வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க ஐயா நீங்க போன் எடுக்காட்டியும் பரவாயில்ல நான் இந்த பரிகாரம் செய்தேன் நான் நல்லா இருக்கேன் என் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்க நான் தொட்டாட்சியும் கருந்தோலசியும் வச்சேன் இப்ப என் கணவன் மனைவி சேர்ந்திருக்கேன் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு நான் நாட்டு கோழி முட்டையும் நீங்க சொன்ன பரிகாரத்தை செஞ்சா நான் இப்ப கன்சீவா இருக்கேன் எங்களை எல்லாம் ஐயான்னு சொல்றாங்க இது என்ன ஒரு கணக்குன்னு கேட்டீங்கன்னா யாருன்னே தெரியாது அவங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது ஆனா ஒரு புது நம்பர் வந்து ஒரு மெசேஜ் போடுறாங்க இதை கேட்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு பாருங்க அதான் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை காசு பணம் எல்லாமே அப்புறம் தாங்கம்மா தேவைன்னா காசு வச்சுக்கலாம் ஆனால் ஜோதிடம் என்பது முழுமையான சர்வீஸ் இது உலகம் பூரா கொண்டு போய் நம்ம கரெக்டா சேர்த்திடணும் நம்மளோட ஜோதிடம் கணிதங்களும் ஆதிகால பரிகாரங்களும் இன்னும் நிறைய விதைச்சிட்டு போகணும் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் கஷ்டப்படாம அதை எடுத்து படிச்சு காலம் பூரா அவங்க வாழணும் அதுக்கெல்லாம் ஒரு மனிதர் மகான்கள் பிறந்தாங்க அவங்க எல்லாம் போயிட்டாங்க நம்ம தான் இருக்கிறோம் இதையாவது காப்பாத்தி இதன்படி நம்ம வாழணும் அடுத்த தலைமுறைக்காவது நம்ம இந்த புண்ணியத்தை சேர்த்தி வைக்கணும் பாத்துக்கோங்க அதனால நீங்கள்லாம் இந்த ஆதிகால பரிகார வகுப்பு சோதி வகுப்பு இது கிளாஸ்க்குள்ளே படிக்கிறதுல அவ்வளோ சந்தோஷம் எனக்கு எத்தனை பேர் ஃபில்டர் ஆகி எவ்வளோ பேர் படிக்கிறீங்கன்னு பாருங்கள் இதில் என்னென்னா ஆயிரம் பேர்த்துக்கு சொன்னாலும் ஒரே வார்த்தை தான் நாம் சொல்கிறது உலகத்துக்கு போகணும் நீங்கள் இருபத்தஞ்சி பேர் படித்தாலும் ஒரே வார்த்தை தான் ஆனால் முகம் பார்த்து உங்களோட சந்தேகத்தை எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் வந்து நாம் ஆன்லைனில் வந்து பார்க்கறது நம்ம ஜோசியருக்கு எத்தனை பேர் இருக்காங்க ஆனால் அதில் ஃபில்டர் பண்ணி இப்ப நீங்க மட்டும்தான் நேர காலத்தை ஒதுக்கி அப்படியே நம்மளுடைய உள்ளத்துல இருந்து வர்றத காது குழு கேட்டு இப்படியும் ஒரு ஜோதிடத்துல எப்படி அதனால அதனால கிடைக்கிற அதனாலதான் கிடைக்கிற காலமெல்லாம் வீணாக்காம முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை பகிர்ந்து ஆரஞ்சு இந்த இந்த முடக்கெல்லாம் ஒரு நாள் உங்களுக்கெல்லாம் நேரடியாக வகுப்பு போட்டு அந்த பேட்டர்ன் எல்லாம் போட்டு முடக்கு நட்சத்திரங்கள் அதுக்குரிய கோவில் ஸ்தலங்கள் அதுக்கு என்னென்னமெல்லாம் வேணும் அதனுடைய கர்மம் எங்கே இருக்குது அதனுடைய மூலாதார ஓலை எங்கே இருக்குது இதுகளை எல்லாம் பிடித்து வரக்கூடிய மக்களுக்கு சிறப்பான பரிகாரங்கள் கொடுத்து நீங்கள் நல்லா வாழும் உங்களுடைய பேரு புகழ் நல்லா வரும் அதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சொல் மாணிக்க கல்லாக இருக்கணும் அது எல்லாமே கண்டிப்பாக சீக்கிரமா நடக்கும் வார வாரம் நீங்க வந்து ஆமா ஒரு வாரம் மிஸ் ஆயிட்டாலும் கூட அடுத்த வாரம் ரெண்டு நாளா சேர்த்தையும் கூட நடத்தணும் முடிஞ்சா நாளைக்கும் கூட கிளாஸ் வைக்கணும்னு நான் மெசேஜ் போடுறேன் அதை டேரி பண்ணி விட்டுடலாம் நாளைக்கும் நம்மளுக்கு கிளாஸ் இருந்தா கூட வாரத்துல ஒரு நாள் எப்பவும் போல வரட்டும் டைம் இருக்கும் போது அந்த விட்டு போன நாளைக்கு முடிஞ்ச மெசேஜ் போடுறேன் எல்லாருமே நீங்க உள்ள வந்துருங்க ஒரு நாளைக்கு பத்து ஒரு வாரம் ஒரு கிளாஸ்ல பத்து பரிகாரம் கிடைச்சாலும் நமக்கு சந்தோஷம்தான் அது கிடைச்சாலே பெரிய பொக்கிஷம் நம்ம எல்லாம் எழுதி வச்சு ஜோசியம் பக்கம் வர்றவங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமா சொல்லுங்க ஒரு ஜோசியர் அசத்திட்டு இருக்கிறாருன்னு அவங்க போய் ஊருக்குள்ள சொல்லுவாங்க அதுல இருந்து பத்து பேர் உங்க வீட்டுக்கு வருவாங்க எவ்வளவு சந்தோஷம் பாருங்க கடவுள் சொல்லி கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சு தேயன் உள்ளம் இவ்வளவும் நம்ம சொல்லி கொடுத்து நீங்க இதெல்லாம் படிச்சு மற்றவங்களுக்கு வந்து மனசை மாதிரி பரிகாரங்கள் சொல்லி அவங்க அதிகாரமா வாழ்றதை பார்த்தா அவங்களுக்கு நீங்கதான் மகான் எப்படி அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அம்சம் வந்து உங்களுக்கு இல்லை இருக்குது நீங்க கவலைப்பட வேண்டாம் ஒவ்வொரு வாரமும் ஆதிகால பரிகார வகுப்பு நடக்கும் போது ஒரு சிறப்பா உங்களுக்கு நல்ல விதமா அதுக்குரிய வேலைகள் எல்லாம் செய்து கொடுத்து ஒரு ஜாதகத்தை வார வாரம் ஒரு ஜாதகம் ஆய்வு பண்ணுவோம் ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கையில திருப்பி திருப்பி ஆய்வு பண்ண நம்மளுக்கு இந்த கட்டத்தை கொடுத்தாலே ஆராய்ச்சி பண்ணி இதுதான் முடக்கு தோஷம் இதுதான் திடிசூடிய தோஷம் இதுதான் கர்மா இதுதான் முடக்காதிபதி இது கூட போய் சேர்ந்துருக்குது அதனால இது போச்சு லக்கணம் இதுல போய் சேர்ந்துருக்கு லக்கணம் போச்சு இந்த லக்கணத்தை உடைக்கிறதுக்கு என்ன இது என்ன பரிகாரங்கள் இப்படி எல்லாம் நீங்க சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா அழகா ஜோசி வந்துடும் சொல்றதுக்கு நல்ல சவுரியமா இருக்கும் இதுல அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா எத்தனை மைனஸ் நம்ம எடுத்தோம் ஆனா எவ்வளவு எடுத்து அவங்கள அழுகு வச்ச அளவுக்கு அவங்க கதறினாங்களோ அந்த அளவுக்கு பரிகாரம் கொடுத்து அவங்கள சிரிக்க வைக்கிறான் இது தேவையில்லவா காயப்படுத்தினா மட்டும் பத்தாது மருந்து போடுறதுக்கு ஆள் பேருமே வருபவர்கள் காயத்தோட தான் வருகிறார்கள் நீங்க மருந்தை ரெடியாக வைத்துக் கொள்ள வேண்டும் கரெக்டுங்களாமா ஆஹ் மனசுல பட்ட காயத்தை யாருகிட்டையும் வெளியே சொல்ல முடியாது பெண்கள் அவ்வளவு சீக்கிரமா யாருக்கிட்டையும் ஒரு ஆண்கள் கட்ட வந்து ஜோதிடம் பார்க்கும் போது ஆண்கள் கட்ட வந்து நம்மளோட விஷயத்தை வந்து ஓப்பனாக சொல்லிட்டா கூட நம்ம வீக் ஆயிடுவோம்னு சொல்லி போட்டு கூட மனசில் அடக்கி வச்சுட்டு அவங்க வருவாங்க நம்ம அதையும் மீறி அவங்க மனசில் நம்ம ஒரு நல்லவராக போய் அவங்களுக்கு ஜாதகத்தையும் பார்த்து அவங்க வாழ்க்கையும் சரி பண்ணி ஒரு குடும்ப ஜோதிடராக அவங்களோட நம்ம பயணம் பண்ணணும் அதுதான் நல்லது அதனால நீங்கள் தர்ம சேவைகள் எல்லாம் நிறைய செய்யுங்க இந்த தர்மம் தான் காக்கும் தர்மம் காக்குன்னா என்னங்க இந்த தலை வந்து இந்த தலை தான் எல்லாமே மூளையான் இந்த மூளை ஹார்ட் டிஸ்க்கு எந்திரிச்சு நடந்து போல்றது உட்கார சொல்றது நம்ம யாரெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிறது இந்த இந்த தலைக்கு கண்டங்கள் அந்த காலத்துல ஹெல்மெட் போட்டிருக்காங்க அந்த காலத்துல ஹெல்மெட்டே போடலும் அட போப்பா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொன்னது காரணமே இந்த தர்மம் இந்த தலையை மட்டும் காத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அதுதான் தர்மம் தலை காக்குமா இனிமேல் நீங்க தர்மம் செய்யுங்க உங்க தலையை காக்கட்டு தலையில் இருக்கிற தோசை மிரங்கி புண்ணியம் புண்ணியமா மாறட்டும் சரிங்களா ரொம்ப சந்தோஷம் இந்த வாரம் உங்களுக்கு கிளாஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க ரொம்ப சந்தோஷம் ஆ கொஞ்சம் விட்டு விட்டு வந்துச்சு நான் அடுத்த வாரம் நிறைய நாளைக்கு நீண்ட நாள் இருக்கிற மாதிரி பணம் கட்டி ஒரு நெட்ல இருந்து நான் உங்களுக்கு கனெக்டிட்டு வாங்கிடுறேன் இவ்வளவு கட்ட ஆகாது நம்ம ஓப்பன் பண்ண ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுற அளவுக்கு நான் ஸ்ட்ராங் படுத்திடுவேன் முடிஞ்சா நாளைக்கும் கூட வாங்க முடிஞ்சா வாங்கிடுறேன் ஆமா பயிற்சி யாருக்கு இத வந்து பகிர்ந்து நீங்க அப்படியே காத்துட்டு உங்க அளவுக்கு நீங்க பொக்கிசமா வச்சு முதல் நீங்க வளர்ந்துட்டு உங்களை யாரு வந்து உங்களுக்கு மாணவரா வராங்களோ அவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க அதுக்கு முன்னாடி நீ நீங்க படிக்கிற பொக்கிசத்தை பொக்கிசமாவே வைங்க அது உங்களுக்கு சந்தோஷம் தானே நம்ம நம்ம ஒரு மூலையில படிச்சிருக்க மாட்டாங்க அந்த நோட்டை கொடுங்கன்னு வாங்கி எழுதுவாங்க அது குருவோட கல்வி அது குருவோட குரு கிட்ட வந்து முறையா படிச்ச அது அதை வாங்கி ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறதோ அந்த போட்டாவை எடுக்கிறதோ அஞ்சு நிமிஷம் வேலை தான் ஆனா நினைச்சிட்டு அவங்க பவுக்குன்னு வாங்கி வச்சுக்குவாங்க அவங்களால படிக்க முடியாது படிக்க படிக்க முடியாது சோதனைகள் வேற மாட்டாங்க அவங்களோட என்ன ஆதங்கன்னா அவங்க என்ன ஆதங்கன்னா அதை வாங்கி வாங்கிடணும் நிறைய வாங்கி வாங்கி அழுகாம கிடைக்கிறதா வாங்கி வைப்பாங்க ஒரு நாலாவது ரிஸ்க் எடுத்து அவளவு கஷ்டப்பட்டு அவங்க நான் வாங்கணுமே உட்கார்ந்து படிச்சு ஒரு பலன் சொல்ல தெரியுமான்னு பாருங்க தெரியாது ஏன்னா குருவுடைய கல்வியா இருந்து டைரக்டா வர்றதுக்கும் ஒரு கட்ட இருந்து வாங்கி அவங்க இருந்து அவங்க தெரியாம வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு அதனாலதான் பொறி இல்லாத பத்த குருட்டு வைத்த அதனால நீங்க எனக்கு கிடைச்ச பொக்கி சொன்னீங்க எல்லாம் நீங்க நல்ல தரவா படிச்சு உங்ககிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி நிறைய விஷயம் கொட்டு இருக்குது எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க யாரு வந்து மன்றாடி உங்ககிட்ட ஒரு நவக்கிரகமே வாழுதுன்னு சொல்லி யாரு உங்களை நம்பி இருக்காங்களோ அவங்களுக்கு ஆத்து மாத்தப்பா நீங்க சொல்லி கொடுங்க இத காத்துல பறக்க விட்டுட்டா அது பஞ்சபூதத்துக்குள்ள கலந்து போச்சுன்னா இது எங்க நடந்தது எப்படி போச்சுன்னு தெரியாது அதனால ஒரு ஒரு பரிகாரங்களும் முத்தான பரிகாரங்கள் அவ்வளவு சுலபம் எங்க வெளியூடாதுங்க ஜாதகம் பாக்கு வர்றவங்களுக்கு மட்டும் இந்த பலன் நீங்க சொல்லுங்க உங்களுக்குன்னு ஒரு கால கணக்கு இருக்குது நீங்க சொன்ன பரிகாரம் கூட எழுதி வச்சிருக்கீங்க அதை எல்லாம் எப்ப நீங்க வெளியிடணும் நீங்க எப்ப ஜோதிடராக இருந்து அரசாழணும் எப்ப நீங்க ஆசிரியர் பட்டம் வாங்கணும் அதுக்கப்புறம் நீங்க எத்தனை பேருக்கு சொல்லி கொடுக்கணும்னு உங்களுக்கு நல்ல டைம் பார்த்து உங்களுக்கு நான் சொல்லி தரேன் அப்ப பரிகாரம் இதுவரைக்கும் விட்டு போன பரிகாரம் கொண்டு எல்லாம் ஏட்டு ஜட்டு ஒரு சிலபஸ் மாதிரி நீங்க எழுதுறதெல்லாம் யாரெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு ஆமாங்க கோயம்புத்தூர்ல கிளாஸ் போட்டுலங்கம்மா ஆதிகால பரிகாரம் பரிகார வகுப்பு கண்டிப்பா போடலாம் ஒரு நாள் நம்ம அனுமதி வாங்கி நம்ம கண்டிப்பா எல்லாரும் ஒரு நாள் நேரடியா சந்திப்போம் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு கொஞ்சம் ஜோதிய ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்குது சென்னையில ஒரு ஆபீஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க அந்த ஒரு வேலைகள் போயிட்டு இருக்கறனால தான் இடையில எனக்கு அந்த டைம் கிளம்ப வரதில்லை ஒரு ஒரு ஒருவேளை திங்கட்கிழமையே நம்மளுக்கு ஜோதிட கிளாஸ் மிஸ் ஆனாலும் செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் அந்த நாள் நம்ம எப்படியாவது அதை எடுத்து விட்டுலாம் உங்களுக்கு வந்து எந்த வாரமும் மிஸ் ஆகாது நான் முடிஞ்ச நாளைக்கு உங்க லைன்ல வர்றேன் அந்த கிளாஸ் நம்ம பண்ணிடலாம் சரிங்களா அதுவும் ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு ஆமா மணி நீ பத்து மணி பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு அதனால விட்டு போனதெல்லாம் இருந்திருக்கலாம் நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டு எல்லாம் மனநிறைவா ரெஸ்ட் எடுங்க நம்ம மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் ரொம்ப நன்றிங்கம்மா வணக்கங்கம்மா ரொம்ப நன்றி இந்த இந்த கிளாஸ் இப்ப படிச்ச வீடியோவை நான் இப்பவே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுறேன் இது மாத்தி மாத்தி வச்சிருந்தோம்னா மிஸ் ஆயிருது இப்ப நம்ம படிச்ச வீடியோவை இப்பவே நம்ம குழுவுல போட்டுறேன் நீங்க எல்லாம் பத்திரப்படுத்தி படுத்தி நன்றிங்கம்மா வணக்கங்க ஐயா நன்றிங்க வணக்கம்ங்க வணக்கம் நன்றி ஐயா கரெக்ட்டா வந்துட்டாங்க என்னங்க ஐயா எல்லமும் உங்களுக்கு ಕಾಣுது ஐயா இப்ப நான் இப்ப கிளாஸ் எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன் நன்றி ரொம்ப நன்றிங்க ஆங்க வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஐயா இரவு வணக்கம் நல்லபடியா தூங்குங்க